நீங்கள் பேசுகிறத கேட்டு உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் கொடுத்து, ஏன்னா அவங்க சொன்னால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு விதமான ஒரு அன்பு இருக்கணும் இல்லையா? ஒரு தங்கை பாசமோ அக்கா பாசமோ இல்லை தாய் தந்தையரின் பாசமோ அப்படி ஒரு ஈர்ப்பு இருந்தால்தான், அந்த அட்டாச்மெண்ட் இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடியது தான் இந்த பச்சை குங்குமம். இந்த பச்சை குங்குமத்தை தினமும் இட்டு பாருங்க. உங்களுக்கு தன ஆகர்ஷணம் பண ஆகர்ஷணம் இல்லாமல் ஜன ஆகர்ஷணமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பச்சை குங்குமம், நீங்கள் பச்சையம்மன் உங்களுடைய குலதெய்வமாக இருந்ததில் உங்களுக்கு பச்சையம்மன் ரொம்ப பிடிச்சிருந்ததுனாலும் இதை யூஸ் பண்ணலாம். இல்லை குபேரனோட மந்திரங்களை சொல்லி உங்களுக்கு என்ன இது வேணுமோ, என்ன மாதிரியாக இந்த குங்குமம் வேணுமோ அதுக்கான மந்திர உருவுகளை போட்டு ஈஸியாக கிடைக்கும் இது. ஸோ இந்த பச்சை குங்குமம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய நாள் அன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் இந்த பச்சை குங்குமம் தொடர்ந்து வச்சுக்கலாம். பச்சை நிறம்தான் தவிர எப்போவுமே வந்து அம்பாள் உபாசனை செய்கிறவங்க ரெட்டு கலர் குங்குமம் வச்சுப்பாங்க. நிறைய நம்ம ரெட்டு தான் யூஸ் பண்ணுவோம். பட் இதுவும் ஒரு அழகான குங்குமம், நல்ல வசிய வசியம் சொல்ல முடியாது, ஒரு ஆகர்ஷண தன்மை கொடுக்கக்கூடியது, பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது, ஒரு லக்காக நம்மளை இருக்கக்கூடியது, குட் ஃபார்ச்சூன் குட் லக்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை தரக்கூடியது தான் இந்த பச்சை குங்குமம். இது தினம் நெற்றியில் இட்டுட்டு போங்க. இதனோட சேர்ந்து சில வாசனை திரவியங்கள் இட்டுட்டு அதுக்கு மேலே இந்த குங்குமத்தை இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.